வணக்கம். நம்மளுடைய காரியம் எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம எதுக்காக வேண்டி புதிய ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில் கால் எடுத்து வைக்கணும்? இந்த சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். இதனுடைய விடையை தேடக்கூடிய ஒரு செஷன் தான் இது. சரி, நம்ம எல்லாருமே எதுக்காக வேண்டி உழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா எல்லாருக்குமே ஒரே ஆன்சர் இருக்கும். அது என்னன்னா சக்ஸஸ். வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு தான் உழைக்கிறோம். எஸ், நிச்சயமாக வந்து வெற்றியினுடைய டெஃபினிஷன்ஸ் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் மாறுபடலாம். பட் அல்டிமேட்லி வெற்றி தாங்க. இந்த இடத்துல ஒரு தன்னுடைய கரியரை 20-25 வயசில் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாள் ஃபுல்லாக ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கிறாரு. அந்த இலக்கு பக்கத்துலேயே இருக்கிறது மாதிரியே இருக்கும். ஆனால் தன்னுடைய 60 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கும்போது, ரிட்டையர்மெண்ட் ஸ்டேஜ் வந்திருக்கும்போது தன்னுடைய இலக்கை வந்து மோஸ்ட் ஆஃப் the time அடையிறதில்லை. குறிப்பாக குறைந்தபட்சம் அவங்களுடைய ஃபினான்ஷியல் கோல்ஸ் அடையிறதில்லை. என்ன சந்திக்கக்கூடிய வந்து நிறைய வந்து ரிட்டையர்ட் பர்சனாலிட்டிஸ் இதை என்கிட்ட சொல்கிறது உண்டு. உங்களுக்குமே இந்த மாதிரியான பீப்புளை நிறைய தெரிஞ்சிருக்கும். ஏன் நம்ம குடும்பத்திலே கூட இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு இன்னும் லோன்ஸ் இருக்கும், அவங்களுக்கான ப்ராப்பரான ரிட்டையர்மெண்ட் பிளான்ஸ் இருக்காது. நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகத்தில் இல்லாதவங்களுக்கு பென்ஷன் அந்த மாதிரியெல்லாம் இல்லை இல்லையா? அதனால் ரொம்ப சிரமப்படுறதை பார்த்துருப்பீங்க. சரி, 10 reasons to be in network marketing. நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கான எல்லாம் பண்ண வேணும் அப்படிங்கிறதுக்கான 10 காரணங்கள் தான் இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறோம். ரைட்? இதுக்கு முன்னாடி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்குது. எஸ், நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதாங்க சக்ஸஸ் ட்ரீ. ஒரு வெற்றி அப்படிங்கிறது எப்படி அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்கிறதுக்கான ஒரு ட்ரீ இது. சரி, ஒரு தனிப்பட்ட மனிதரும் அல்ல வந்து ஒரு நிறுவனமும் வெற்றி பெறணும்னா என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நமக்கு ஐடியாஸ் வேணும் இல்லை? நல்ல ஐடியாஸ் வேணும். நமக்கு என்ன இருக்கணும்? இலக்குகளும் இருக்கணும், கோல்ஸும் இருக்கணும். ரைட்? இந்த ஐடியாஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள் இருக்கணும். ஆப்வியஸ்லி அதை எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் போகும்போது நம்ம காம்படிஷன்ஸ், ஸ்டிஃப் காம்படிஷன்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு மனதைரியமும் இருக்கணும். இலக்குகள் இருந்தால் மட்டும் பத்தாது, அந்த இலக்குகளை வந்து அடையிறதுக்கான ஸ்ட்ராட்டஜி, யுக்திகளை நம்ம டிசைன் பண்ணணும். யுக்திகளை டிசைன் பண்ணுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? நல்ல சப்போர்ட்ஸ் வேணும், சப்போர்ட் சிஸ்டம். அது பர்சனல் சப்போர்ட், பீப்புள் சப்போர்ட்டாக இருக்கலாம், ஓகே, ஃபினான்ஷியல் சப்போர்ட்ஸாக இருக்கலாம் ஃப்ரம் the பேங்க்லேருந்து, இல்லைனா ஒரு ட்ரைனிங்கினுடைய சப்போர்ட்டாக இருக்கலாம். It can be anything. இந்த சப்போர்ட்டோடு நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு பிளான், ஒரு திட்டமிடல் நம்மள்கிட்ட இருக்கும். அண்ட் இந்த திட்டத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கான டீம் இருக்கணும். அந்த டீம் பெர்ஃபார்ம் பண்ணணும். நம்மளுடைய ப்ராடக்ட்ஸையோ நம்மளுடைய சர்வீஸையோ என்ன பண்ணணும்? சந்தைப்படுத்தணும், மீன்ஸ் சேல்ஸ் பண்ணணும்.
ரைட்? இந்த சேல்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நடக்காது. நம்மளுடைய மார்க்கெட்டிங் அண்ட் சேல்ஸ் டீம் என்ன பண்ணோன்னா டீம் ஒர்க்காக சேர்ந்து கஸ்டமர்ஸ்ட்டாக நம்மளுடைய பிஸ்னஸ்னுடைய சர்வீசஸை எடுத்துகிட்டு போகணும். அண்டு இது வந்து ஒரு இடத்துல மட்டும் இருந்தால் பத்தாது, ஒரே ஒரு பிரான்ச் மட்டும் இருந்தால் பத்தாது. புதிய புதிய வெஞ்சர்ஸ், புதிய புதிய இடத்துல நம்மளுடைய நிறுவனங்களை என்ன பண்ணணும், இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், நியூ வெஞ்சர்ஸ். இதோடு முடிஞ்சு போகலைங்க. காலத்துக்கு ஏற்றது மாதிரியான ட்ரெண்ட் இல்லை, காலத்துக்கு ஏற்றது மாதிரியான வந்து பார்த்திங்கன்னா இன்னோவேஷன்ஸ், அந்த ட்ரெண்டுக்கு ஏற்றது மாதிரியே இன்னோவேஷன்ஸ், புதிய புதிய விஷயங்களை நம்ம என்ன பண்ணணும், தொழிலில் பூத்திக்கிட்டே இருக்கணும். இதெல்லாம் சேரும்போது தான் சக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு இலக்கை நம்மளால் அடைய முடியும், வெற்றி பெற முடியும். அதுதான் வந்து ரியாலிட்டி. இதுதான் சக்ஸஸ் ட்ரீ நமக்கு சொல்லக்கூடிய பாடம். ஓகே, சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா top 10 reasons to be in network marketing. Network மார்க்கெட்டிங்கில் ஒருத்தர் இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். என்னை பொறுத்தவரையில் டாப் 10 ரீசன்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, போகலாமா? ஃபஸ்ட் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா excellent fun filled education system. இதுதான் ஃபஸ்ட் ரீசன். ஏன்னா நம்ம ஸ்கூல்ஸில் காலேஜஸில் படிச்சிருப்போம். ஆஸ் ஏ காலேஜில் ஒரு இன்ஜினியரிங் ப்ரொஃபஸராக வந்து எனக்கே நிறைய அனுபவங்கள் இருக்குது. என்னுடைய வாழ்நாளில் ஒரு முக்கால்வாசி டைம் வந்து எஜுகேஷன்லேயே வந்து ஸ்பெண்ட் பண்ண ஒரு பர்சன் தான். எல்லாமே நல்லது. கல்வி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டானது. வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லுவார், கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை அப்படிம்பார். ஸோ கல்வி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமானது. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும். பட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் கிடைக்கக்கூடிய, ஆனால் இங்கே உங்களுக்கு ட்ரைனிங் சிஸ்டத்தில் கிடைக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸலண்டான ஃபன் ஃபில்டான ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் கிடைக்கும். இது ஃபஸ்ட் ரீசன். ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெனரேஷன் இன்கம். ஒரு அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஒருவேளை அவர் சர்வீஸில் இருக்கும்போதே அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா வந்து அந்த வேலை அவருடைய அடுத்த சந்ததிக்கு கிடைக்கும். பட் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஜாப் ஸ்பெஷலி ஒரு வேலையில் இருக்கக்கூடிய ஒரு பர்சனுக்கு ஜெனரேஷன் இன்கம் அப்படிங்கிறது இல்லை. தனக்கு பின்னாடி ஒரு வாரிசுக்கு போகும் அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு ஜென்ரலாக இல்லை. அதெல்லாம் பெரிய ஒரு தொழில் பண்ணால் அதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாதாரண ஒரு பர்சனுக்கு அதுக்கான வாய்ப்பு இல்லை. பட்டு நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் நல்ல ஒரு டீமை பில்ட் பண்ணக்கூடிய பட்சத்தில் ஜெனரேஷன்ஸ் அதுக்கான இன்கம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்குது. தேர்ட் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜேர்னியில் நீங்கள் தனியாக இல்லை. ஏன்னா இந்த ஜேர்னியில் உங்கள் கூட என்ன இருப்பாங்கன்னா ஒரு டீம் இருக்கும், ஒரு ட்ரெயினர் இருப்பாங்க, ஒரு ஸ்பான்சர் இருப்பாங்க, இல்லை உங்கள் கூட கம்பெனி இருக்கும். அண்ட் நீங்கள் தனியாக இல்லை. அதாவது உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு நீங்கள் தனியாக போராட மாட்டீங்க, ஆனால் தனியாக நீங்கள் முயற்சி பண்ண மாட்டீங்க. உங்களுடைய இலக்கை அடையிறதுக்கு ஒரு கலெக்டிவான ஒரு எஃபர்ட் இருக்கும். ஸோ இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வேகமாக வந்து அந்த லட்சியத்தை அடையிறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணும். ஓகே, அதாவது அதான் வந்து டீமினுடைய பலமேங்க. ஓகே, ஃபோக்கஸ்டாக இருப்பாங்க அந்த இலக்கை நோக்கி அடையிறதுக்கு. ரைட்? இப்போது நாலாவது பாயிண்ட்டுக்குள்ளாடி போகலாம். நாலாவது என்னென்னா நோ ரிஸ்க் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்.
இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லை, இல்லைன்னா வந்து லோ இன்வெஸ்ட்மெண்ட்னு வேணும்னா சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா வந்து நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் ஸ்பெஷலி ஒரு லீகலான ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் நீங்கள் சேர்றதுக்கு ஒரு காசு நீங்கள் செலவு பண்ண வேண்டியதில்லை, அப்ளிகேஷன் காஸ்ட் உட்பட. ஒருவேளை நீங்கள் ஏதாவது ப்ராடக்ட்ஸ் வாங்குவீங்க, அது உங்களுடைய பர்சனல் யூசேஜுக்காக இருக்கும். புரியுதுங்களா? ஸோ நம்மளுடைய பர்சனல் யூசேஜுக்கான நமக்கு விருப்பப்பட்ட ஒரு ப்ராடக்டை, நம்ம நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டை நம்முடைய பர்பஸ்க்காக வாங்கும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு கிடைக்குது. ஸோ இங்கே என்னென்னா ஃபோர்த் விஷயம் என்னென்னா வந்து நோ ரிஸ்க் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட். அஞ்சாவது விஷயம் என்னென்னா வந்து ஏர்லி ரிட்டையர்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஃபிஃப்த் விஷயம் ஏர்லி ரிட்டையர்மெண்ட். நம்ம வந்து நான் ஃபஸ்ட்லேயே சொன்னது மாதிரி 60 65 வயசுக்கு ஆனதுக்கப்புறம் கூட என்ன பண்ணுவாங்கன்னா, திரும்ப எனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் திரும்ப ஒரு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லைனா ஒரு 25 வருஷம் 30 வருஷம் சர்வீஸ்க்கு அப்புறம் திரும்பவும் நம்ம ஒரு தொழிலுக்காக வேண்டி நம்ம தேடிட்டு இருக்கிற பீப்புள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனப்பூர்வமாக நல்ல ஒரு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனியில் நல்ல ஒரு ட்ரைனிங் அண்ட் சப்போர்ட் சிஸ்டத்தோட மனப்பூர்வமாக நீங்கள் உங்களுடைய வந்து ஃபஸ்ட்டு வரக்கூடிய 2, 3, 5 வருஷத்தை நீங்கள் வந்து கரெக்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேசிவ் இன்கம்மை நீங்கள் என்னது ஜென்ரேட் பண்ண முடியும். சீக்கிரமாக வேணால் நீங்கள் ரிட்டையர் கூட ஆக முடியும் உங்களுடைய இலக்குகளை அடைஞ்சிட்டு. இது ஃபிஃப்த் விஷயம். சிக்ஸ்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா நோ டைம் ரெஸ்ட்ரிக்ஷன். ஓகே, அதாவது 9 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் வேலை பார்க்கணும் கிடையாது, ஷிஃப்ட் பேஸில் ஒர்க் பண்ணணும் கிடையாது, மார்னிங் ஷிஃப்ட் ஈவினிங் ஷிஃப்ட்னு டென்ஷன் கிடையாது, நோ டைம் ரெஸ்ட்ரிக்ஷன். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியானுடைய காலம் வந்துருச்சு. 24 மணி நேரமும் நீங்கள் என்ன பண்ணலாம், ஒர்க் பண்ணலாம். No time restrictions. Okay, ஏன்னா டைம் ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, உங்களுக்கு வந்து டெட்லைன் கிடையாது இல்லையா? அதாவது இவ்வளோ டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படி டெட்லைன்ஸ் ஒன்றும் கிடையாது. இப்போ நமக்கு விருப்பப்பட்ட டைமில் நம்ம ஒர்க் பண்ண முடியும். இதனுடைய பியூட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க ரொம்ப முக்கியமான பியூட்டி. ஏன்னா டைம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படிங்கிறது இல்லாதனாலே நம்மளால் என்ன பண்ண முடியும், பார்ட் டைமாகவோ ஃபுல் டைமாகவோ, இன்னும் சொல்ல போச்சுன்னா ஸ்பேர் டைம், உதிரி டைமில் கூட நம்ம என்ன பண்ண முடியும், நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கை பண்ண முடியும். மேபி இது வாரத்துக்கு 1 மணி நேரமாக இருக்கலாம், மாதத்துக்கு 1 மணி நேரமாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாக கூட இருக்கலாம். சிலவங்க சொல்லுவாங்க எனக்கு வீக்கெண்ட்ஸில் மட்டும் தான் டைம் கிடைக்கும். எஸ், பண்ணலாம். சோஷியல் மீடியானுடைய ரீச் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ண முடியும், எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம நைட் என்ன பண்ணலாம், எல்லாருமே தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். விடிய காலம் 2 மணிக்கு எழுந்துச்சு பண்ணலாம். இது வந்து மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ். இது சிக்ஸ்த் பாயிண்ட். செவன்த் என்னன்னா வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் have no boundaries. என்னென்னா உங்களுடைய நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கம்பெனி எத்தனை கண்ட்ரீஸில் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அந்த கண்ட்ரீஸில் எல்லாமே நீங்கள் என்ன பண்ண முடியும், பிஸ்னஸ் பண்ண முடியும். அமேசிங் இல்லை? ஏன்னா சாதாரண ஒரு பெண்ணினுடைய டிஸ்ட்ரிபியூஷன் இல்லைனா சாதாரண ஒரு நம்ம ரெகுலராக கன்சியூம் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் எடுத்துங்களேன், ஒரு க்ராசரி, ஒரு மசாலா ஐட்டம்ஸ் எடுத்துங்க, அதனுடைய வந்து டிஸ்ட்ரிபியூஷன் நம்ம எடுக்கணும்னா எடுத்தால் கூட ஒரு பர்டிகுலர் லொக்காலிட்டிக்கு தான் நமக்கு தருவாங்க. புரியுதுங்களா? இப்போ சென்னைனா சென்னையில் நிறைய இடம் ரீஜன் இருக்கும், அதில் ஒரு பர்டிகுலர் லொக்காலிட்டி தருவாங்க.
புரியுதுங்களா? இப்போ வந்து இங்கே என்னன்னா அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. நீங்கள் ஒருவேளை இந்த தொழிலை என்ன பண்ணுவீங்கன்னா மதுரையில் ஆரம்பிப்பீங்க, ரைட்? அண்டு மதுரையில் வந்து எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க? கம்பெனி உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா சிங்கப்பூரில் ஆப்ரேட் பண்ணுறாங்க, மலேசியாவில் ஆப்ரேட் பண்ணுறாங்க, யூஎஸில், யூகேல ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் இங்கே இருந்தபடியே என்ன பண்ண முடியும்? பிஸ்னஸை நீங்கள் அங்கே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ண முடியும். இங்கே இருந்தபடியே நீங்கள் உங்களுடைய நெட்வொர்க்கு உள்ளாடி ஒரு பர்சனை உள்ளே கொண்டு வர முடியும். அமேசிங் இல்லை? ஓகே, இப்போ உங்கள் அந்த உலகமே நம்மளுடைய வந்து கையில். ஓகே, நம்ம இந்த பூமியை நம்ம கையில். ஸோ உட்கார்ந்த இடத்துலேருந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா மிகப்பெரிய நெட்வொர்க்கை ஸ்ப்ரெட் பண்ண முடியும். எட்டாவது விஷயம், எஸ், நான் ஃபஸ்ட்டில் சொன்ன உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எதுவும் இல்லைன்னு இல்லையா? கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையில்லை, ஒரு ஆஃபீஸினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தேவையில்லை, வேறு எதுவுமே தேவையில்லை, ரைட்? பட்டு ரொம்ப முக்கியமான எஜுகேஷனல் டூல்ஸ், படிக்கிறதுக்கான சில விஷயங்கள், நல்ல புத்தகங்கள் வாங்கி படிக்கிறது, இல்லை ஒருவேளை வந்து ஒரு ட்ரைனிங்க்கான ஒரு செலவாக இருக்கலாம். புரியுதுங்களா? ட்ரைனிங்க்கு நம்ம ட்ராவல் பண்ணுவோம் இல்லையா? சில கம்பெனிஸில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங்கும் என்னது உங்களுக்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது ஆன்லைன் பயிற்சிகள் வரும்போது நீங்கள் வீட்டில் இருந்தபடி அந்த ட்ரைனிங்ஸை நீங்கள் என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ணவும் முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான விஷயம். எஜுகேஷனல் டூல்ஸ் உங்களுக்கு தேவையான, உங்களுக்கு படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் நீங்கள் என்ன பண்ணால் போதும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணால் போதும். அமேசிங் இல்லை? ஒன்பதாவது விஷயம், சூப்பரான விஷயம், எந்த விதமான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸும் இங்கே நமக்கு தேவையில்லை. ஓகே, எஸ், நீங்கள் டிகிரி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு லீகல் ஏஜ்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்தியாவை பொறுத்தவரை 18 வயசு. 18 வயது நிரம்பின யார் வேணாலும் என்ன பண்ண முடியும், அவங்களுடைய வேலிடு நேஷ்னல் ஐடென்டிட்டி ப்ரூஃப், நம்ம இங்கே ஆதார் கார்டுன்னு சொல்லுவோம், டிரைவிங் லைசன்ஸ் சொல்லுவோம், இந்த மாதிரி ஏதாவது ப்ரூஃப்ஸை கொடுத்து நம்ம ஜாயின் பண்ண முடியும். எஸ், அஃப்கோர்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா என்னது ரொம்ப நல்லது, it's very good. Okay, but என்னன்னா வந்து வேற ஒரு தொழிலுக்கு போகும்போது நமக்கு கண்டிப்பாக என்ன தேவைப்படுது, ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுங்கிறது தேவைப்படுது. இங்கே அது தேவையில்லை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எஜுகேஷன் இருந்தாச்சுன்னா ரொம்ப நல்லது. ஓகே, உங்களுக்கு ஒரு டிகிரி உங்களுக்கு பின்னாடி இருந்துச்சுன்னா it's good. ஏன்னா அது நம்ம அதனால உங்களுக்கு சில எக்ஸ்பீரியன்ஸ் சில நாலேஜ் இருக்காது, நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களோட தொழிலை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். பட் அப்படி இல்லைன்னா என்னென்னா உங்களுக்கு நெட்வொர்க் மார்க்கெட்டிங் இண்டஸ்ட்ரியில் கிடைக்கக்கூடிய அந்த எஜுகேஷன், ஃபஸ்ட்டு பாயிண்ட் எதான் சொன்னேன் இல்லையா? ஓகே, ஃபன் ஃபில்டு எஜுகேஷன் சிஸ்டமே வந்து நீங்கள் உங்களோட இலக்கை அடையிறதுக்கான அத்தனை விஷயங்களும் அதுவே கொடுக்கும். ஓகே, லாஸ்ட் பாயிண்ட் அண்ட் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா win win business. Okay, win win business. நீங்கள் வந்து ஒரு கிரிக்கெட் காம்படிஷன் எடுங்க, அல்லனா ஒரு ரன்னிங் ரேஸ் எடுங்க. அங்கே கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டில் கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஒரு டீம் வெற்றி பெறும், மற்றொரு டீம் தோல்வி பெறும். இதுதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு ஜாப் இன்டர்வியூக்கு போங்க, 1000 பேர் வருவாங்க, ஓப்பனிங் வந்து ஒரு 10 ஓப்பனிங் இருக்கும். ஓகே, கண்டிப்பாக 990 பேரை வந்து தோக்கடிச்சாச்சுன்னா தான் அந்த 10 பேருக்கு என்ன கிடைக்கும், ஜாப் கிடைக்கும்.
பட் இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா win win business, win win ஆட்டிடியூடை create பண்ணக்கூடிய பிஸ்னஸ். அதாவது நம்மளுடைய டீமில் வந்திருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து நம்மளுடைய எதிரியாகவே இருந்தால் கூட நம்ம என்ன நினைப்போம், அவங்க வின் பண்ணணும்னு நினைப்போம். ஏன்? அவங்களுடைய வெற்றியில் தான் நம்மளுடைய வெற்றி அடங்கியிருக்கு. புரியுதுங்களா? So that is so amazing, win win business. Okay, இந்த டாப் 10 ரீசன்ஸுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னும் உங்களுக்கு வேறு ஏதாவது ரீசன்ஸ் தெரிஞ்சிச்சுன்னா அண்டு அதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் செந்தில். ஜெய்ஹிந்த்.